ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி ஒரு Sunday vlog. என்னடா சண்டே விளாக்னு சொல்லிட்டு ஏதோ தோட்டத்துக்குள்ளே நிற்கிறேன்னு பார்க்காதீங்க. நமக்கு வந்து விளாக் இன்றைக்கி இங்கே தான் சண்டே. வெளியெல்லாம் அவுட்டிங் போகிறதுக்கெலாம் வேறு நேரம் இல்லை. நமக்கு ஃபுல்லாகவே தோட்டத்து வேலை தான். சண்டே ஆனாலே தோட்டத்து வேலைக்கு வரேன்னா வீட்டில் சாப்பாடு கிடையாதுன்னு சொல்லுவாங்க எங்கள் வீட்டிலலாம். அதனால் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா, இந்த இருக்குல்ல எல்லாம் வாழை குலை வந்து கிடக்குது. கம்பெல்லாம் கொடுத்தாச்சு. கம்பு கொடுத்துட்டு இன்றைக்கி என்ன பண்ணணும்னா, இதுக்கு வந்து தடை போடணும். தடை ஏன் போடணும்னா, அதிகமாக வெயில் வெக்க, இப்போ சொல்ல போனால் ச நூறு டிகிரி செல்சியஸ் தான் ஃபுல்லாகவே. இந்த வெயிலில் என்ன நடக்குன்னா, அந்த வாழையோட அந்த வா வாழைக்காய் இருக்குல்ல, அந்த காய் வந்து அதிக வெப்பத்தினால வெம்பிடும். வெம்பி ஒரு மாதிரி ஆயிரும். அதனால தான் அன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோம்னா, தடை போட தடை போட்டு அதை பாதுகாக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். நம்ம கன்று போட்டு அதை பாதுகாத்து வளர்த்து கொண்டு வர்றதுக்குள்ளே பெரும் பாடாயிரும். பாருங்கள், பதினோரு மாதம் இப்போ வந்து ஒரு ஒம்பது மாதமாக எட்டு மாதம் தாண்டி இருக்கும். எட்டாவது மாதம் தான் குலை வந்திருக்கு. இன்னும் ஒரு மூணு மாதம் இதை பாதுகாக்கணும். மூணு மாதம் கழித்து தான் அந்த குலையை வெட்ட முடியும் நம்ம. அப்போ அந்த வெயிலேருந்து மழையிலேருந்து எல்லாத்துலேருந்தும் பாதுகாக்கணும்னா கண்டிப்பாக இப்படி தடை போட்டு, அது மற்ற வாழைக்கெலாம் போட வேண்டிய தேவையில்லை. அந்த ரசகசலிக்கு வந்து கண்டிப்பாக இப்படி போட்டால் தான் அது ஒரு தனி ஃபீல். கண்டிப்பாக இது போட்டு ரெடி பண்ணுவாங்க. இன்றைக்கி அதுக்கு தான் வந்திருக்கோம் நம்மளோட சண்டே விழாக்கு. இன்றைக்கி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க ஃபஸ்ட்டு நம்ம வந்த வேலையை பார்ப்போம். ஒரு பத்து வாழைக்காடு தடை போட்டு வைக்கணும். எங்கள் அப்பா கொஞ்ச நேரத்தில் வருவாங்க. வரதுக்கு முன்னாடி ஒரு பத்து வாழைக்கு தடையை போட்டு காட்டிடுவோம். அப்படின்னா தான் வேலை செஞ்சுருக்கான்னு சொல்லி நம்புவாங்க. இல்லைன்னா நம்பலாம் நம்ப மாட்டாங்க. வந்தோடனே திட்டுவாங்க. வாங்க பார்ப்போம். இந்த ஏணி வழியாக தான் மேலே ஏறி மேலே அப்படியே தடையை வைக்கணும். தடையை வச்சு ஃபஸ்ட்டு வந்து கொலைக்கட்டு கட்டுவாங்க. ஏன்னா அந்த ட்ரெயினை வச்சு அந்த கம்பு நட்டிருப்போம்ல, கம்புக்கும் அந்த வாழைக்கும் அந்த கொலை கிடக்குல்ல, அதை ரெண்டையும் சேர்த்து வச்சு கட்டினா தான் அந்த காற்றுல வந்து முறியாது. அதனால் அதை வந்து ஃபஸ்ட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த தடையை மேலே போட்டு பொதிஞ்சு வைப்போம். பொதிஞ்சு அப்படியே ஒரு கட்டு கட்டி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கு இருக்கும். எந்த காற்று எந்த மழைக்கும் ஒரு சேதம் ஆகாது. இந்த வேலையை வந்து ஜாலியாக எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வேலையை மாரி சந்தோஷம் வேலை எந்த வேலையிலும் இருக்காது. நிஜமாக சொல்கிறேன். இதுதான் சந்தோஷமே. வே எதில் இருக்குன்னா விவசாயத்தில் தான் இருக்குது. நல்லா சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி வேலை பார்க்கணும் இந்த வேலையில். அவ்வளோதாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வேலை முடிச்சாச்சு. பார்த்துக்கோங்க, ஓரளவுக்கு தடை போட்டாச்சு. ஒரு முப்பது நாற்பது வேலைக்கு போட்டிருப்பேன் வந்து. காலையில் ஒரு ஏழு மணிக்கெலாம் வந்துட்டேன் வேலைக்கு. மணி இப்போ கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி ஆகுது. கொஞ்சம் ஓரளவுக்கு தடைலாம் போட்டு முடிச்சாச்சு. சரியான டயர்டுங்க. இப்போ வெயில் இவ்வளோ வெயில் அடிக்குது. ஏதோ வாரத்தில் ஆறு நாள் வெயிலே பார்க்காம வேலை பார்த்துட்டு இன்றைக்கி வெயிலில் வந்து நிற்கும்போது எப்பா எப்படியோ இருக்குது. வாங்க இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு காட்டுறேன். இந்த இருக்குது பாருங்கள், வாழைப்பூ. இந்த வாழைப்பூவில் என்னென்ன பயன் இருக்குது தெரியுமா?
அதாவது பெரிய, அதாவது ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு ஆட்களுக்கு இந்த சிறுநீரக பிரச்சனை, கல்லடைப்பு, அப்புறம் கிட்னி ஃபெயிலியர், அது மா அந்த மாதிரி கிட்னி பிரச்சனை எதனால இருந்தாலும் இதில் இந்த அதாவது இந்த வாழைப்பூ, இந்த வாழைப்பூவில் உள்ள பூ இது எல்லாமே சமையலுக்கு யூஸ் ஆகும். சமையல் பண்ணி சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா பச்சையாக கூட சாப்பிடலாம். உள்ளே இருக்க பூவெலாம் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு நம்மளும் நம்மளாம் விரும்பி இப்போ சாப்பிடணும். இந்த வயசுலலாம் ரொம்ப சாப்பிடணும். ஏன்னா எதனாலலாம் இப்போவுமே நம்ம இதெல்லாம் சாப்பிட்டோம்னா அந்த சிறுநீர் கோளாறு எதுவுமே வராது. கல்லடைப்புங்கிறது எதுவுமே இருக்காது. நம்ம ஃப்ரீயாக நம்ம வாழ்க்கை ஓடிட்டுருக்கும். ஏன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். எப்படி சாப்பிட, இதில் உள்ளே எப்படி பூ இருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்க. இருக்குது பாருங்கள் இந்த பூ. இது எப்படின்னா இங்கே எல்லாமே பெரிய பெரிய பூவாக தான் இருக்கும். அதாவது அந்த வாழைக்காய் இருக்குல்ல, அந்த வாழைக்காயோட பூ தான் இது. எப்படின்னா ஒரு பாதி காடு கட் பண்ணிக்கிறோம். ம் எப்படிங்க இதில் உள்ளே தான் இருக்கும். என்னென்னா அதிகமாக இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் எப்படி சொல்ல, ஒரு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இது வந்து கொடு தரும் நமக்கு. நல்லா விரும்பி சாப்பிடலாங்க. இதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்குல்ல, இதுதான் எப்படி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி பியூராக ஒயிட்டாக இருக்குதா, சாப்பிட்டு பாருங்கள். தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதெல்லாம் எனக்கு சாப்பாடு தான். வயிறு பசிக்கிற நேரத்தில் இப்போ எப்படியாட்டும் ஒவ்வொரு பூ ரெண்டு ரெண்டு பூ தின்றுவேன். சாப்பிட்டு என் பாட்டு வேலை பார்த்துட்டே இருப்பேன். பசி அப்படி கேட்கும். இருக்கா இது இது இந்த வாழை இலை எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு சொல்லுங்கள் பார்ப்போம். வாழை இலையில நம்ம சாப்பாடெல்லாம் சாப்பிடலாம். இன்னொன்று ஆடு மாடுகள்லாம் அந்த வாழை இலையே சாப்பிடும். இதில் நிறைய பயன் இருக்குது. நல்லா சண்டே அதுமா நல்லா சாம்பார் மட்டன் சிக்கன் எடுத்து இந்த இலையில சோறு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு இலை, அந்த மணம், அந்த மணம் தாங்க ஃபஸ்ட்டு. இப்போ அவங்கவுங்க ஹோட்டலில் இங்கெல்லாம் எல்லாம் பிளாஸ்டிக் தட்டு அது இதுன்னு யூஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதெல்லாம் இப்போ எனக்கு ஒர்த்து இல்லை எனக்கு தெரிஞ்சு. இதில் சாப்பிட்டு பாருங்கள். எப்போவும் இதில் சாப்பிட்டு அந்த தட்டில் தட்டி அதே சாப்பாடை சாப்பிடுங்க. அதே இது இந்த இலையிலையும் தட்டி சாப்பிட்டு பாருங்கள். எது டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் சொ நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதில் நல்லா இல்லைன்னு மட்டும் எத்தனை பேர் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். இன்றைக்கி வேலை முடிஞ்சு மணி அப்படியே இங்கேயே கிடந்து மணி ஒரு ஒரு மணி ஒன்றரை ஒன்றரை இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அப்படியே வீட்டுக்கு போயிட்டு ஒரு சாப்பாடை போடும். நல்லா குளிச்சுட்டு ஒரு சாப்பாடை போட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். அப்புறம் ஊர் சுற்ற போக வேண்டியதான்.
ஆனால் இதுதாங்க நம்மளோட வேலையே, இதுதான். சண்டே ஆனாலே தோட்டத்து வேலை தான். அதுதான் மனசு நிம்மதியே. நான் ஆறு நாள் வேறு ஒரு இடத்துல வெளியே ஆஃபீஸில் வேலை பார்க்கேன். அந்த ஆறு நாள் இல்லாத நிம்மதி இந்த ஒரு நாள் எனக்கு நிம்மதி இருக்கும். கண்டிப்பாக விவசாய வேலையை பார்த்து பாருங்கள். நீங்கள் எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் இந்த ஒரு நாளில் ஜாலியாகிருவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வேலை முடிஞ்சு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. ஆ வாழையை விட்டு வெளியே வந்தாச்சு. எப்பா உள்ளே கூட அவ்வளோ வெயில் அடிக்கல, வெளியே தான் சரியான வெயில். வாழைக்குள்ள நிற்கும் போது கூட அப்படி அப்படியே ஏசியில் இருந்த மாதிரி இருந்துச்சு ஜம்முண்டு. இப்போ எவ்வளோ வெயில் அடிக்கு பாருங்கள், சரியான வெயில். நல்லா வெட்ட பைக் அங்கே தள்ளி நிற்கிது, அங்கே வரைக்கும் நடந்து போகணும். அங்கே போகலாம். சரிங்க, என்னோடய மினி விளாக், அதாவது இன்றைக்கி சண்டே விளாக் எப்படி இருந்துன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் எங்களோட விளாக் இதுதான், எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எங்களோட சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, tata.